Hi friends, welcome to our channel. இது தெரிஞ்ச போதுங்க, நம்ம வீட்டில் இனி டெய்லியுமே fish fry தான். நம்ம கடையிலேருந்து மீன் வாங்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி அப்படின்னு நம்ம டெய்லி அசத்தக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நான் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 2 வெங்காயத்தையும் தோலை நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம காய்களோட தோலை சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய பீலர் இருந்ததுன்னா இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவினோன்னா வெங்காயம் ரொம்ப மெலிசு மெலிசாக வருங்க. இந்த மாதிரி பீல் பண்ணுறதுக்கு பீலர் இல்லைனாலும் பரவாயில்லங்க, கத்தி வச்சு மெலிசாக நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்தால் போதும். அதுவுமே நல்லா தான் இருக்குங்க. நான் இன்றைக்கி பீலர் இருந்ததால் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 வெங்காயத்தையும் நாம் இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். நான் வந்து சீவி வச்சுருக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். இப்போது 2 வெங்காயத்தையும் நாம் கட் பண்ணி வச்சுட்டோங்க. பீலர் இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. 2 வெங்காயம் போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. மீன் சாப்பிடாதவங்க கூட டெய்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படக்கூடியது உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உப்பு போட்டு குக்கரில் போட்டு 2 விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதோட தோலை மட்டும் இந்த மாதிரி உரிச்சோன்னா சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிடும். இப்போ உருளைக்கிழங்கோட தோலையும் உரித்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே நம்ம பவுலில் வெங்காயத்தை போட்டு வச்சுருந்தோம். கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி நம்ம உருளைக்கிழங்கை போட்டுக்கலாங்க. ரொம்ப நசுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கையிலேயே ஒரு தடவை பசைஞ்சு விட்டால் போதும். நல்லா மாவு மாதிரி நசுக்க வேண்டாம். இப்போது 2 உருளைக்கிழங்கும் நசுக்கி போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் அரிசி மாவு தான். அரிசி மாவில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த அரிசி மாவை சேர்த்துக்கிறோம். இப்போது 2 டீஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவும் டேஸ்ட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போது 1/4 டீஸ்பூனுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம மீன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நாம் இதுலேயும் சோம்பு சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்து கையிலேயே இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டுக்கலாங்க. இப்போது மீன் மசாலா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மீன் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழைகள் ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் எலுமிச்சப்பழ ஜூஸ் தான். எலுமிச்சப்பழ ஜூஸ் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 10 சொட்டுக்காவது நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு மீனோட டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கை வச்சு ஒரு தடவை நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
முதல்ல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியை விட்டாச்சு. இப்போ கை வச்சு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம குழைவாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல் மாதிரியும் பிசைஞ்சு எடுக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாங்க. கையில் இந்த மாதிரி ஒட்டாது. நம்ம உருட்டி எடுக்கும்போது நம்ம தண்ணி நனைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா பரத்தி எடுக்க வேண்டியது தான். இப்போ இந்த மாதிரி பரத்தி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு விரலில் தண்ணியை தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேயே ஓட்டை போட்டு கொடுத்துக்கலாங்க. மீன் நம்ம ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே ஓரத்தில் தான் ஓட்டை இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் நம்ம ஒரு ஓரமாக ஓட்டை போட்டு கொடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்குதுங்க. நம்ம இந்த மாதிரி செய்கிறதால மீனோட டேஸ்ட் இருக்காதோ வாசனை இருக்காதோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம சாப்பாடு கூட சைடிஷ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். அதிகமான எண்ணெயும் இதுக்கு தேவையே படாதுங்க. இப்போ நான் ஒரு கடாயில் 4லேருந்து 5 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தால் கூட ஈஸியாக வந்துடும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதால சீக்கிரமாக சட்டுன்னு எண்ணெய் குடிக்காமல் வந்து கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நம்ம போட்ட பொருட்களோட வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்ருக்கும்போதே வீடு ஃபுல்லாகவே ஒரு மீனோட வாசனை தாங்க வரும். நாம் இதை விரத நாட்கள், பண்டிகை நாட்கள் அப்படிங்கிற பாகுபாடே இல்லாமல் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு வெஜிடேரியன் ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சட்டுன்னு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்து கிடச்சிடுங்க. நல்லா ஒரு முறை வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தால் போதும். இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையே நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டுடலாங்க. அதுவும் நமக்கு டக்குன்னு வெந்து கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே அப்படி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண மாதிரியே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கீரை குழம்பு வச்சுருந்தேன். அது கூடவே கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் வச்சுருந்தேன். இப்போ நான் சைடிஷுக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபிஷ் ஃப்ரையை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.